அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கடந்த ஒரு மாதமாக என்ன வேலைண்டா எனக்கு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஒரே களை முளைச்சி அப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு கரும்பு சக்கையை கொண்டு வந்து பரப்பி வச்சுக்காண்டு. என்ன பிரச்சனைனா மழை இல்லை. மழை பெஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு, பல மாதங்கள் ஆச்சு. திருச்சிக்கு இன்றைக்கி 25 வெள்ளிக்கிழமை. பக்கத்துலலாம் வந்து கனமழை மிக கனத்த மழைன்னு வானிலைத்துறை அறிக்கை விட்றாங்க. இங்கே வந்து ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க, வாயை பொத்திட்டு இருக்கிறாங்க. நான் அல்லாட்ட என்ன கேட்குறேன்னா, வானிலைத்துறையே வாயை பொழக்கிற அளவுக்கு ரெட் அலர்ட் அளவுக்கு மழை வேணும். அப்போ தான் இது நனையும், நல்லா நனையும், கம்போஸ்ட் ஆகும். அதுக்கு தான் என்ன பண்ணுறேன், நல்லா ஒரு ஒரு உலகே அவ்வளோ பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழைன்ட்டு எல்லா நல்லா உங்களை GEMs எடுத்து வந்துக்கிறேன். கூட்டிய விஷயம் மெத்தட் வச்சு இப்போ இதை கொண்டு போய் தெளிப்பானில் ஊற்றி அதுக்கு கூடுதலாக தண்ணியும் ஊற்றுருவோம். பாருங்க, இவ்வளோ தான் வரும். இதை வச்சுட்டு என்றைக்கு நினைக்கிறது எவ்வளோவையும் முடியாது. நல்லா மழை பெஞ்சால் தான் சரியாக இருக்கும். வானம் திறந்துக்கிட்டு பெய்யணும். என்ன பார்ப்போம் கொஞ்சம். இதுக்கு 14 லிட்டருக்கு வேணும். இதுக்கு இவ்வளோ நேரம் நிறையறதுக்கு இந்த நேரத்தில் என்றைக்கு நினைஞ்சு இன்றைக்கி இதை அதனால் கனமழை வேணும். கனமழை, மிக கனத்த மழை பெஞ்சால் தான் இது நனையும், பிரித்து குறைக்கும். ஏன்னா ரொம்ப நாளாச்சு மழை பெஞ்ச எங்களுக்கு. அதுக்கு தான் இந்த வேலை. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. இப்போ நான் இப்போ கொஞ்சம் கோன்னு பேய வைக்கிறேன் இப்படின்ட்டு. அவ்வளோதான், நம்மளால் அவ்வளோதான் முடியும். நல்லா பெய்ய வச்சோன்னு வச்சிங்கன்னா கடூரமாக இருக்கும். இதில் நினச்சி எங்கே நினச்சி முடிக்கிறது, இதாக வேலைக்கு ஆகுது. ஒரு வாரம் ஃபுல்லாக தெளிக்கணும். நல்லா நினச்சா ஒரே மணி நேரத்தில் நினச்சி விட்ருவான். அதனால் இதை ஃபுல்லாக இன்ஷால்லா பிஸ்னஸ் சொல்லி தெளிப்போம். மழையை கேட்போம் இல்லாட்டா.